வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான நான்காவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. ஜிம் ட்ரைனருக்கான ஒரு வேகன்சி டொரண்டோ ஒன்டாரியோவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு $17.20 தொடக்கம் $28 வரை சலரி இருக்கின்றது. ஸோ நீங்க நேரில் பேசி தான் அதை நெகோசியேட் பண்ணலாம். வாரத்திற்கு 30 தொடக்கம் 44 மணித்தியால வேலை இருக்கின்றது. மினிமம் வேஜ் கேரண்டியும் இருக்கின்றது, அதாவது குறைந்தபட்ச ஊதிய உத்தரவாதமும் வழங்கப்படும். ஸோ இந்த வேலையை பொறுத்த மட்டும் நேயர்களே, ஏராளமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் மற்றும் ரெகுலேஷன்ஸ் ரூல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதையெல்லாம் நீங்க வாட்ஸ்அப்ல பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ அதில் அப்டேட் பண்றோம். ஏன்னா இதுல கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா உங்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது. இந்த வேலையை பொறுத்த மட்டும் நேயர்களே, இதுக்கு வந்து இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ண முடியாது. ஒரு வெப்சைட் ஒன்று கொடுத்துருக்காங்க, goodlifefitness.wd3.myworkdayjobs.com எனப்படுகின்ற இணையதளத்தின் ஊடாகத்தான் அப்ளை பண்ண வேணும். அது ஒரு லாங் ஃபார்ம் இமெயில் அட்ரஸாக இருக்கிறதால ஸோ இதில் உங்களுக்கு அது விளங்காது. ஸோ அந்த இணையதள லிங்கை வந்து நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வழக்கம் போல் அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதில் பார்த்துருங்க. இந்த வேலையை பொறுத்த மட்டும் கட்டாயம் கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம், அல்லது சிட்டிசன்ஷிப் அல்லது பிஆர் அல்லது ஒர்க் பெர்மிட் வச்சிருக்கணும். ஸோ ஒர்க் பெர்மிட் இல்லாமல் அப்ளை பண்ண வேண்டாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் வரும். வாட்ஸ்அப்பில் இணைந்திருங்க. மறக்காம அப்ளை பண்ணுகின்ற போது JR107024 எனப்படுகின்ற ரெஃபரன்ஸ் நம்பரையும் சேர்த்தே அப்ளை பண்ணுங்க. இந்த வேலைக்கு வந்து இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு முன்னதாக நீங்க அப்ளை பண்ணியாக வேண்டும். ஸோ அதே போல ஃபேமிலி கேர் கிவர், குடும்ப பராமரிப்பாளர் ஒருவருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. இந்த நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி அது. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்திடுங்க. நன்றி.